ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து கார்த்திகிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்த புடவையை வந்து தீபா காட்டலான்னு வராங்க. அப்படின்னு பார்த்து சுவத்தில் இருக்கிற பள்ளியை பார்த்து தீபா பாயிண்ட் போய் உடனே கார்த்தி வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. இதான் வாய்ப்புன்னு கார்த்தி நம்ம தீபா வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்க. பார்த்தா அங்கே பள்ளி போயிடுச்சு. அப்போ நம்ம கார்த்தி வந்து எங்க பள்ளி போயிடுச்சு அப்படின்னதும் மறுபடியும் தீபா கார்த்தியை ஹக் பண்ணிக்கிறாங்க. என்னங்க பள்ளியை பார்த்து பயந்து தானே என்ன கட்டி பிடிச்சிங்க, இப்போ என்ன ஆச்சு, இப்போ நான் தெரிஞ்சு தான் கட்டி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் வந்து தாலி கட்டுறதுக்குரிய சடங்குக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ரம்யா என்ன பண்றாங்கன்னா எப்படியாச்சும் இந்த ஃபங்க்ஷனை தடுத்து நிறுத்தி ஆகணும், கார்த்தி வந்து தாலி கட்டுற கழுத்து அது என்னோட தான் இருக்கணும், ஏ தீபா ஒன்று உன் கதையை முடிக்கிறேன் இல்லையா, கார்த்தி வந்து என்னோட கழுத்துல தாலி கட்டணும், அதுக்கு நான் இந்த எல்லைக்கு வேணுனாலும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம அபிராமி செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க, எப்படியோ தீபா கழுத்துல தாலி ஏற போகுதுன்னு. இன்னொரு பக்கம் மீனாட்சியும் மைத்திலியும் இந்த ரம்யா எப்படியாச்சும் இந்த சடங்கை தடுத்து நிறுத்துறதுக்காக ஏதாச்சும் கோல்மார் பண்ணுவா, எதுக்கும் அவள் மேலேயே நாம ஒரு கண்ணா இருக்கணுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் உஷாரா இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம தர்மலிங்கம் ஜானகியும் பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி பதட்டத்தை தானா வெளிப்படுத்துற மாதிரியே ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தர்மலிங்கம் வந்து இங்க பாரு ஜானகி, நீ இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு பயந்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம பொண்ணுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துடும், கொஞ்சம் உன்னோட ஷாக்கை வந்து குறைச்சிட்டுரு அப்படின்னு சொன்னது எப்படிங்க, எப்படி என்னால நிதானமா இருக்க முடியும், எனக்கு அந்த யோசியர் சொன்னது காதுல ஒலிச்சிட்டே இருக்குங்க, எப்போ மாப்பிள்ளை நம்ம தீபா கழுத்துல நல்லபடியா தாலி கட்டி முடிக்கிறாரோ அப்போதாங்க எனக்கு உசுரே வந்த மாதிரி இருக்கும், அது வரைக்கும் நான் என் உசுரை கையில பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு ஜானகி ரொம்ப பதட்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தீபா வந்து ரெடி பண்ணிட்டு வர சொல்றாங்க. அப்ப நம்ம ரம்யா, மீனாட்சி, மைத்லி மூணு பேருமே போய் தீபாவை கியூட்டா ரெடி பண்ணிட்டு வராங்க. அப்போ கார்த்தி வந்து ரொமான்டிக்கா நம்ம தீபா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது பார்த்து ரம்யா வந்து செம கடுப்பாகிறாங்க. பாருங்க கார்த்தி பாருங்க, அடுத்த வாட்டி என்னதான் இந்த பார்வை பார்த்து அழகா என் கழுத்துலயே அந்த தாலியை போட போறீங்க, கண்டிப்பா இந்த தாலி இந்த தீபா கழுத்துல இறந்தா விட மாட்டேங்கிற மாதிரி தான் ரம்யா அந்த இடத்துல அசிங்கமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தோம்னா திடீர்னு நம்ம ரம்யா வந்து என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம தீபா வந்து கார்த்தி பக்கத்துல உட்கார வச்சுட்டு அங்கிருந்து கொஞ்சம் தூரமா போயிடுறாங்க. இதை பார்த்தது நம்ம மீனாட்சிக்கு சந்தேகமா இருக்கு. என்ன இவ தீபாவை கொண்டு வச்சுட்டு இப்படி தள்ளி போய் நின்றுட்டு இருக்கா, இப்படிலாம் தள்ளி போய் நிக்கிற ஆளிலேயே ஏதோ திட்டம் போடுறாளா என்ன அப்படின்னு மீனாட்சி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஐயர் வந்து சரிமா தாலி எடுத்துட்டு வந்து கொண்டு கொடுங்க அப்படின்னதும் மீனாட்சியை வந்து பூஜை ரூம்ல இருக்கிற தாலி எடுத்துட்டு வர சொல்றாங்க அபிராமி. அதே மாதிரி மீனாட்சியை தாலி எடுத்துட்டு வராங்க. ஸோ எல்லார்கிட்டயும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஐயர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப நம்ம தீபா வந்து ஒரு நிமிஷம் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. என்னாச்சுமா தீபா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஜானகி வந்து பதட்டப்படுறாங்க. ஐயோ அம்மா, நான் என்ன சபதம் போட்டேன், என் அத்தை வந்து அவங்க கையால எடுத்து கொடுக்குற தாலியை தான் என் புருஷன் என் கழுத்துல கட்டணும்னு. அப்படி பார்த்தா என் அத்தை தான் எனக்கு இந்த தாலியை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னதும் உடனே அபிராமியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு தாலியை வந்து எடுத்து கார்த்தி கையில கொடுக்குறாங்க. இந்த பக்கம் சரியா கார்த்தி வந்து தீபா கழுத்துல தாலி கட்டலான்னு போறாங்க. கரெக்டா அந்த இடத்துல நம்ம அருணாச்சலத்துக்கு நெஞ்சு வலி வந்து அவங்க மயங்கி கொண்டு விழுந்துடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. உடனே கார்த்தியும் தாலியை கீழே போட்டுட்டு அப்பா என்ன ஆச்சுப்பா அப்படின்னு எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா அருணாச்சலம் எழும்புற மாதிரி இல்ல. ஐயோ என்னங்க ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு அபிராமியை பதட்டப்படுறாங்க. இதை பார்த்து கார்த்தி அதிர்ச்சியாகி உடனே அபிராமியை சமாதானப்படுத்துறாங்க. அம்மா நீங்க ஃபர்ஸ்ட் டென்ஷன் ஆகாதீங்கம்மா, அப்பாவுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு கார்த்தி வந்து சொன்னது எனக்கு பயமா இருக்குப்பா கார்த்தி, உடனே அப்பாவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து எல்லாத்தையும் போட்டபடி போட்டுட்டு நேரா அருணாச்சலத்தை ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. ஸோ அருணாச்சலத்துக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அப்போ அபிராமி அழுதுட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம டாக்டர் வந்து சொல்லியிருப்பாங்க அபிராமிக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்கோம், அதுல அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆனாலோ இல்லை எதுவும் அப்செட் ஆகிற மாதிரி எது நடந்தாலோ அவங்க உயிருக்கே ஆபத்துன்னு. அதனால கார்த்தி அபிராமியை வந்து சமாதானப்படுத்துறாங்க. அம்மா ஒன்றும் ஆகாதுமா அப்பாவுக்கு, நீங்க டென்ஷன் ஆகாம இருங்கம்மா, இப்போதான் நல்லபடியா சரியாகி வந்திருக்கீங்க, நீங்க இப்படி டென்ஷன் ஆனா உங்க உடம்புக்கு தான் பிரச்சனை அப்படின்னதும் அப்பா நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன், இப்போ நான் உயிரோட இருந்தானே இல்லைன்னா என்ன அப்படின்னு அபிராமி சொன்னதும், அத்தை ஏன் அத்தை இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, இதுக்காகத்தான் நாங்க இவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணோமா, இங்க பாருமா தீபா அவரு அவ்வளோ சீக்கிரமா என்னை விட்டு போக மாட்டாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவருக்கு ஒன்றும் ஆகாது, நான் இப்போ வருத்தப்படுறதே உன் கழுத்துல தாலி ஏறாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அபிராமி கதறி கதறி அழுவுறாங்க. ஐயோ அத்தை இது ஒரு பெரிய விஷயமா, இங்க பாருங்க அத்தை, அதான் இந்த மஞ்சள் கயிறு கிடக்குதுல்ல, என் புருஷன் எனக்கு மட்டும்தான், அதே மாதிரி அவருக்கு நான் மட்டும்தான், இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு நல்ல நாள் பார்த்து அந்த தாலியை போட்டுக்கலாம், ஆனா உங்க உயிரும் மாமா உயிரும் போனா எங்களுக்கு திரும்பி வருமா அத்தை, எங்களோட தெய்வமே நீங்க ரெண்டு பேரும் தான், பிளீஸ் அத்தை நீங்க ஃபர்ஸ்ட் அழாம இருங்கிற மாதிரி தீபாவும் கார்த்தியும் சமாதானப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகி அழுதுட்டு இருக்காங்க. பாத்தீங்கல்ல நாம பயந்தெல்லாம் சரியா போச்சுங்க, எனக்கு தெரியுங்க அந்த யோசியர் வார்த்தையில ஏதோ உண்மை இருந்துச்சு, எனக்கு இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஜானகி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ தர்மலிங்கம் வந்து சமாதானப்படுத்துறாங்க.
இன்னொரு பக்கம் ரம்யா செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. ச்சே, இப்படி அபசகுணம் ஆயிடுச்சு, சரியா கார்த்தி தாலியை போடுற டைமா பார்த்து அங்கிளுக்கு இப்படி ஆகணுங்கிற மாதிரி ரம்யா ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மீனாட்சி மைத்திலிக்கு வந்து சந்தேகம் வருது. உடனே மீனாட்சி மைத்திலி கிட்ட வந்து இவதான் ஏதாச்சும் மாமாக்கு பண்ணிருப்பாளா, அது எப்படிங்க தாலி கட்டுற டைமா பார்த்து மாமாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்னு மீனாட்சி மைத்திலியும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜானகி அழுதுட்டு இருக்கும்போது மைத்திலி வந்து சமாதானப்படுத்துறாங்க. அழாதீங்க அத்தை, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னதும் மைத்திலி அவங்களுக்கு ஒன்றும் ஆகாதுதான், ஆனா என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறாம போயிடுச்சு, இது எனக்கு முன்கூட்டியே தெரியும் அப்படின்னதும் அத்தை என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதும் மீனாட்சி கிட்டேயும் மைத்திலி கிட்டேயும் ஜானகி யோசியர் சொன்ன விஷயத்த சொல்றாங்க. இதுகிட்ட அவங்க ரெண்டு பேரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. அத்தை என்னத்த சொல்றீங்க? ஆமா அது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, இப்போ தாலி கண்டிப்பா ஏறாது, அதை விட பெரிய அதிர்ச்சி இருக்கு, நீங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டு வாங்கன்னு வேற சொல்லியிருக்காரு, எனக்கு அந்த யோசியர்கிட்ட போகவே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஜானகி அழுதுட்டு இருக்காங்க. அழாதீங்க அத்தை, நானும் உங்க கூடவே வரேன், எல்லாம் நல்லதாவே நடக்கும், அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அதனாலதான் கார்த்தி தம்பியும் அவங்க அப்பா மேல இருக்கிற பாசத்துல தாலியை கீழே போட்டுட்டு போயிட்டாரு, மற்றபடி கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரையும் யாரால பிரிக்கவே முடியாதுங்கிற மாதிரி மைத்திலி வந்து ஜானகியை சமாதானப்படுத்துறாங்க. இங்க பார்த்தோம்னா டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வந்து இங்க பாருங்க சார், கடைசி அவங்க என்ன சாப்பிட்டாங்க அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம மீனாட்சி வந்து நான் தான் மாமாவுக்கு பால் கொடுத்தா அவங்க அடிக்கடி பால் குடிப்பாங்க அப்படின்னதும் சரிம்மா என்னன்னா அவங்க சாப்பிட்ட ஏதோ ஒரு இதுல பிபி டேப்லெட் அதிகமா கலந்துருக்கு, அவரு பிபி டேப்லெட் அதிகமா சாப்பிட்டதாலதான் நெஞ்சு வலி வந்திருக்கு அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது, மாமா காலையில இருந்து டேப்லெட் சாப்பிடவே இல்லை கார்த்தி, அவர் பால் மட்டும்தான் குடிச்சாரு அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. அப்பனா யாரோ ஒருத்தங்க தான் வேணும்னு இந்த சடங்கை தடுத்து நிறுத்துறதுக்காக மாமாவை வந்து டார்கெட் பண்ணிக்கணும் அப்படின்னு மீனாட்சி வந்து நம்ம ரம்யாவை பார்த்து பேசினதும் உடனே ரம்யா வந்து திருட்டு மொழி முழிக்கிறாங்க. அங்க என்ன நடந்திருக்கும்னா எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், இப்போ அபிராமி உயிர் பொழைச்சு வந்திருக்கா, அவளுக்கு ஏதாச்சும் பண்ணா ஒரடியா போய் சேர்ந்துருவா, அதே மாதிரி தீபா மேல கை வச்சாலும் கார்த்திக்கு சந்தேகம் நம்ம மேலதான் திரும்பும் அப்படின்னுட்டு தான் நம்ம அருணாச்சலம் குடிக்கிற பால்ல ரம்யா வந்து அந்த பிபி டேப்லெட்டை வந்து கலந்துருப்பாங்க. ஸோ இதனால அதை குடிச்சதாலதான் நம்ம அருணாச்சலத்துக்கு நெஞ்சு வலி வந்திருக்கும், இதை சாக்கா வச்சு இந்த சடங்கு நின்று போயிடுன்னு தான் ரம்யா வந்து திட்டம் போடுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி.